ஜெயஸ்ரீ ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய்குருத ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்சிலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ஐப்பசி மாத பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ஐப்பசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா அக்டோபர் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்று நாற்பத்தி நாலுக்கு மக நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது இந்த மாதம் வந்து மக நட்சத்திரிலேயே பிறக்கிறதுனால சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்கள் வந்து பரிகாரம் பண்ணிக்கணும் அதாவது திருக்கணிதப்படி வந்து மக நட்சத்திரத்துலேயும் வாக்கி எப்படி வந்து நட்சத்திரத்துல இந்த மாசம் பிறக்குது அதனால நட்சத்திரக்காரர்கள் பார்த்தாலும் பரிகாரம் உங்களால பண்ண முடிஞ்சு தாராளமாக பண்ணிக்கலாம் என்ன பரிகாரம் பண்ணணும் ஏழை எளியவர்களுக்கு ஆடை இனிப்புகள் பட்டாசுகள் இது உங்களால என்ன முடியுமோ அதை நீங்க தானம் பண்ணணும் பொதுவாவே தானம் பண்றது உங்களுக்கு தெரியாத நபர்களுக்கு பண்ணணும் உங்களுக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் கூடாது உங்க ஃப்ரெண்டுக்கோ அல்லது வந்து உங்களோட உறவினர்களுக்கோ பண்றது தானம் கிடையாது அதனால தெரியாதவங்களுக்கு அதை பண்ணுங்க அதே மாதிரி பசுமாடும் கன்று சேர்ந்து குடிக்கிறதுக்கு ஜலம் கொடுக்கிறது மாவும் வெள்ளமும் இந்த மாதிரி கொடுத்துட்டு அதை பதினாறு முறை வளம் வரணும் இதை நீங்க செய்யும்போது என்னன்னா இந்த ஒரு வருடம் முழுவதுமே வந்து பண ரீதியாக உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் பணத்தட்டுப்பாடு இருக்காது அதோட இந்த அகால மரணம் விபத்து கண்டம் இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு நடக்காம இருக்கும் பொதுவா இந்த மாசம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ரெண்டாம் இடத்துல சுக்கரன் நீச்ச பங்கமா இருக்கு அப்போ காசு பணம் நிறைய வரப்போகுது பொருளாதாரம் அப்படிங்கக்கூடிய இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம் அது சுக்கரன் இருக்கனால அதோடைய காரக கிரகமே இருக்கனால நல்ல அமைப்புகள் இருக்கு பொருளாதார உயர்வு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அதாவது நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுக்கு இருக்கு உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் வந்து நீச்சமா இருக்காரு மூணாம் இடத்துல இருக்காரு நிறைய அலைச்சல்கள் இருக்கும் அனுகூலமாக நிச்சயமாக அது முடியும் ஆதாயமாகவும் இருக்கும் மனசை தளர விடக்கூடாது உங்களுடைய ராசி அதிபதி நீச்சமாக இருக்கும்போது மைண்டு ஒரு மாதிரி எதையோ இழந்த மாதிரி தவிக்கும் பட் ஆனால் அதிலிருந்து ஸ்ட்ராங்காக இருங்க நாலாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற போகிறாரு இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே அப்போ வந்து பதவி ஸ்தானம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது உற்பத்தி உற்பத்தி ரீதியாக தொழில் ரீதியாக இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது காசு பணம் நல்ல வருமானம் லாபம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் புது புது விஷயங்களாக போட போகிறீங்க அது எல்லாமே சக்ஸஸ் சக்சஸாக முடியும் நீங்கள் இவ்வளவு நாளா செஞ்சுட்டு விஷயங்கள் உங்களுக்கே சந்தேகமா இருக்கும் என்னடா அது நமக்கு பலனே கிடைக்கலன்னு ஆனால் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நல்ல அமைப்பு சக்சஸ் இது எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதம் வந்து உங்களுக்கு சூரியன் வந்து நீச்சமாக இருக்கனால உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டை இழக்கக்கூடிய அமைப்பு இதுதான் ராகுக்கு எதுக்கு வேணும் இப்போ நீங்க ஒரு விஷயத்த செய்கிறீங்க அந்த விஷயம் ஃபெயிலியர் ஆகுதுன்னா அந்த இடத்துல நீங்க உங்களுடைய கான்ஃபிடென்ட்டை விட்டுருவீங்க பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க நல்ல ஸ்ட்ராங்கான ஆள் தான் ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் வந்து மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுவீங்க ஆனா இந்த மாதம் ஏன் உங்களுக்கு அப்படி நடக்கும்னா உங்களுடைய ராசி அதிபதி இருக்கார் அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசியில் வந்து ராகு கேது இருக்குது இந்த கேது வந்து என்ன செய்வார் அப்படின்னா டிப்ரெஷனுக்குள்ளே தள்ளுறதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணணும்ல அப்போது உங்களை மனசை வந்து அந்த கான்ஃபிடென்ட் லெவல் அப்படியே கம்மி பண்ணி கம்மி பண்ணி உங்களுக்கே உங்களை இனம் புரியாமல் பயம் வந்துடும் ஐயோ நம்ம செய்கிறது நம்ம தேருவோமா தேரமாட்டோமா நம்ம வந்து முன்னேறுவோமா நம்ம செய்கிறது சக்ஸஸ் ஆகுமா வாழ்க்கையில் இதாகுமான்னு என்னென்னமோ வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு கற்பனை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அதுக்கு காரணம் வந்து கேது தான் இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும் இதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னா விநாயகருக்கு தீபம் போடுங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய்ன்னு விநாயகருக்கு தாந்திரிக பரிகாரத்தில் தேங்காய் எண்ணெயில்தான் தீபம் போடுவாங்க தேங்காய் எண்ணெயில் போடுறது தப்பு கிடையாது விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் வெள்ளருக்கு திரி போட்டு தீபம் போடுறது எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் சரி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு தான் நான் சொல்ல கூடிய இந்த பரிகாரம் பொதுவாகவே அஞ்சு எண்ணெய்களை கலந்து போடக்கூடாது ஒவ்வொரு விளக்குலையும் தனித்தனியாக எண்ணெய் ஊற்றி விளக்கு போடுங்க அது தப்பு கிடையாது ஒரே விளக்குல அஞ்சு எண்ணெய் ஊத்துறது தான் தப்பு சோ அதனால இந்த கலந்த கலப்பட எண்ணெய்களை போடாதீங்க இப்போ நல்லெண்ணெய் போடுறீங்களா நல்லெண்ணெய் தீபம் ப்யூரா போடுங்க தேங்காய் எண்ணெய் போடுறீங்களா தேங்காய் எண்ணெய்ல தீபம் ப்யூராக போடுங்க நெய்யில போடுறீங்களா நெய் தீபம் பியூர் நீங்க சாப்பிடக்கூடிய எண்ணெயை தான் போடணும் அதுக்குன்னு கடையில் கண்ட கண்ட நெய்யெல்லாம் இருக்குது அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு உகந்த இல்லைன்னு போடுறாங்க அப்போ அது எப்படி நெய்யாகும் அதுதான் நம்ம தீபம் போடுறது வந்து பியூரா போடுங்க இல்லைன்னா போடாம விட்டுருங்க அது நல்லதுதான் அவருக்கு வந்து ரெண்டு பிள்ள வச்சா கூட போதும் அருகம்புள்ள வச்சா கூட அது சந்தோஷப்படுவாரு பொதுவா உங்க மன ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து நீங்க வெளியில வரணும் அப்படின்னா கணபதி வழிபாடு விநாயகர் விக்னங்களை கலையக்கூடிய விநாயகர் வழிபாடு பண்ணுங்க கட்டாயம் உங்க பிரச்சனையில இருந்து விடிவு வரும் இந்த கேது வந்து பாத்தீங்கன்னா உங்க மனசை வந்து குத்தி கிழிச்சு கான்பிடென்ட் இலக்க வச்சு அதுதான் அவருக்கு வேணும் ஸோ அந்த விஷயங்களுக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க ராகு கேதுக்கள் இதை செய்வாங்க அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து உங்களோட கான்ஃபிடென்ட்டை இழக்காதீங்க பொதுவாகவே வெளியில் வந்து நல்லா எப்பவும் போல் அப்படியே கெத்தாகவே மெயின்டைன் பண்ணுங்க உள்ளுக்குள்ள எவ்வளோ வலித்தாலும் வெளியில் காமிச்சிக்க கூடாது நீங்கள் விநாயகருக்கு தீபம் போட போட உங்க பிரச்சனைகள்லாம் கட்டாயம் சால்வ் ஆகிட்டே வரும் ரெண்டாம் இடத்துல குடும்பத்தில் நல்ல மன மகிழ்ச்சி ஏற்படும் நிறைய காசு பணம் வருங்க நீங்கள் செஞ்ச விஷயங்களுக்கு எல்லாமே பலாபலன்கள் கட்டாயம் கிடைக்கும் நிறைய காசு பணம் வரும் தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது தொழில் ரீதியாக புது புது விஷயங்களை உள்ளுக்களை கொண்டு வர்றது உற்பத்தி சார்ந்த தொழில்கள் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள்லாம் உயர்வு பெறும் நல்ல லாபம் கிடைக்கும் அதே மாதிரி அந்த தேங்கியிருந்த விஷயங்கள்லாம் மாறி நல்ல ரொட்டேஷன் ஆகக்கூடியது காசு பணம் நல்ல ரொட்டேஷன் ஆகிறது தொழில் தொழில் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது அதே மாதிரி ஏழாம் இடத்துல ராகு இருக்கனால ஒரு பிரம்மாண்டமாத உதவி எவ்வளோ நாளாக எங்கடா இருந்த சாமி அப்படிங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல உங்களுக்கு குரு அதிசாரமாக வராருங்க பன்னெண்டாம் இடம் போது சுப விரயம் தான் அதனால் ஒரு தொழிலுக்காக இடம் வாங்குறது அல்லது வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு பொதுவாகவே குரு மங்கள யோகம் இருக்கனால வீடு கட்டக்கூடிய யோகம் வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் ஒரு இடம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதிரி சிம்ம ராசிக்கு உறுதியாக இருக்குது உங்களுக்கு பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல டைம் தான் பொதுவாகவே கவனமாக இருக்கணும் நீங்கள் எல்லா விஷயங்களையும் கவனமாக இருந்துட்டாலே போதுமானது ஆறாம் இடத்து அதிபதி அஷ்டமத்தில் இருக்காருங்க உத்தியோகஸ்தானத்தில் இருக்கவங்களுக்கு ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்குது இருக்கு சுக்கரன் அதை பார்க்குறாரு அப்போ வந்து ஆறு குடைய ஆறு குடையவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல ஆகும் ஆறு சாரி ஆறு குடையவர் வந்து எட்டாம் இடத்துல இருக்கும் சுக்கரன் அதை உங்களுக்கு பார்க்கறதுனால உங்களுக்கு கொஞ்சம் லிபரல் இருக்குது பொதுவாகவே இந்த வேலையில் இருக்கவங்க நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் கவனமாக இருக்கணும் ஒரு லெட்டரை படித்து கையில் போடும்போது ஒரு கம்யூனிகேஷன் பண்ணும்போது ஒருத்தரை பற்றி எல்லா விஷயங்களையும் கவனமாக இருக்கணும் என்ன பண்றது அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் உங்களோட இருந்துக்கிட்டே இருந்தா உங்களுக்கு ஒருபோதும் பிரச்சனை வராது அதே மாதிரி பிரச்சனையும் வந்தால் போல்டா ஹேண்டில் பண்ணுங்க உங்க சைடில் எப்போவுமே நியாயம் இருக்கும் பட்சத்தில் நீங்க தான் ஜெயிக்க போறீங்க அதனால எந்த கவலையும் கிடையாது பொதுவாகவே சனி வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையாக இருக்கக்கூடியவங்களுக்கும் நியாயமாக கூடியவங்களுக்கு கட்டாயம் வந்து நிறைய நன்மைகளைத்தான் செய்வாரு பெரிய லெவல்ல பிரச்சனைகள் கொண்டு வர மாட்டார் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து உங்களுக்கு அப்பப்போ கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்தாலும் கவலைப்படாதீங்க ஒரு நல்ல அமைப்புகள் தான் உங்களுக்கு இருக்குது இந்த மாதம் வந்து ஒரு நல்ல விஷயங்கள் தான் போகுது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் வந்து ஆர்வமே வராது மைண்டு மாறிக்கிட்டே இருக்கும் இன்ஸ்டா யூடியூப்பு ரீல்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கக்கூடிய அமைப்புகளாக ஏற்படும் அதனால ஃபோக்கஸ்டாக இருங்க படித்தா மட்டும்தான் நல்ல வாழ்க்கை வாழ்க்கையில் முன்னேறினா படிக்கணும் ஒரு கெரியரை சூஸ் பண்ணணும்னா நல்ல மார்க் எடுக்கணும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அதனால் படிப்பில் ஃபோக்கஸ்டாக இருங்க ஒரு சிலருக்குலாம் அந்த பிளேஸ்மெண்ட்டில் வந்து இன்ட்ரி அட்டன் பண்ணுறதுக்கே கொஞ்சம் வந்து தயக்கங்கள் இருக்கும் கான்ஃபிடென்ட்டை குறைக்கும் எல்லாமே இந்த கேதுவோடைய வேலை தான் கேதுக்கு பரிகாரம் செஞ்சுட்டு கான்ஃபிடென்ட்டோட இருங்க நிறைய மெடிடேஷன் பண்ணுங்கள் உங்கள் மனசை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் நீங்கள் வந்து உங்களை வந்து இப்போ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பயப்படாமல் இருக்கக்கூடியவங்க துணிச்சலாக இருக்கக்கூடியவங்க அதை கெடுக்கிறதுக்கு அதை உடைக்கிறதுக்கு தான் உங்கள் ராசிக்கு கேது வந்திருக்காரு அது போக அதை பூஸ்ட் பண்ணுறதுக்கு அஷ்டமத்தில் சனி இப்போ ச குருவோடைய பறவை இல்லாமல் இருக்குது ஸோ அதனால் உங்களுக்கு நீங்கள் தான் பெரிய சக்தி அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்புங்க கான்ஃபிடென்ட்டோடு இருங்க மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ் உறுதியாக இருக்குது கவலையே படாதீங்க இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல மன மகிழ்ச்சி தரக்கூடிய இன்சிடென்ட்டு நிறையா நடக்கும் புது புது விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரும் அதில் ஃபோக்கஸ்டாக இருங்க கவனமாக இருங்க உத்தியோகத்தில் உங்களுக்கு சூப்பரான அமைப்புகள் இருக்குங்க காசு பணத்தில் பொருளாதார வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உயர்வாக இருக்குது ஹெல்த் ரீதியாக சில பிரச்சனைகளும் மன ரீதியாக சில பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு டாக்டர் கலந்து ஆலோசிச்சுட்டு உடனே ட்ரீட்மெண்ட்டுக்கு போறது ரொம்ப ரொம்ப நல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் மாறி நல்ல ஒரு சுமூகமான உறவுகள் சுமுகமான அமைப்புகள் மன மகிழ்ச்சியான தருணங்கள்லாம் ஏற்படுறதுக்கு தாயார் வழி சொத்துக்கள் வரும் அதே மாதிரி உறவினர்களிடையே நல்ல சுமூகமான உறவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்பு மூத்த சகோதரன் அல்லது இளைய சகோதரன் வழி ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும் காசு பணங்கள் எல்லாமே வருமானங்கள் தேங்கியிருந்த பணங்கள்லாம் வரதுக்குண்டான அமைப்பு கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு நல்ல அமைப்புகள் கடனை கட்டுறதுக்கு உண்டானது கடனை க்ளோஸ் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது அதாவது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கணவர்கிட்ட சண்டை போடக்கூடாது அதே நேரத்தில் அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடாது அவங்களுடைய ஹெல்த்தை பார்த்துக்கணும் குடும்ப சூழ்நிலையில் புரிஞ்சு நடந்துக்கணும் உங்களோட பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு கையாண்டுக்கணும் இதை தவிர உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது நல்லா இருக்கலாம் கான்ஃபிடென்ட்டோடு இருக்கணும் எல்லா பிரச்சனைகளும் என்னால் அதாவது வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மாதம் இருக்குது இந்த பன்னெண்டு மாதமே நல்ல மாதமாக இருந்தால் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் ஆனால் அந்த மாதிரி இருக்காது இல்லையா அதனால் வந்து இந்த மாதம் கவனமாக இருக்கு குடும்பத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க கணவர் கிட்ட சண்டைப்படாமல் போங்க ஏன்னா ஆறு கூடையவரே வந்து அஷ்டமத்தில் இருக்கார் ஆறு ஏழு கூடையவர் உங்களுடைய ராசிக்கு சனி அவர் அஷ்டமத்தில் இருக்கார் குருவோடைய பார்வையும் இருக்கு அதனால் வந்து என்னென்னா சண்டை வாக்குவாதங்கள் இருக்கும்போது நம்ம அமைதியாக போய்க்கணும்னு நீங்கள் உங்களுடைய மனசில் பதிய வச்சுட்டீங்கனாலே போதுமானது பாதி பிரச்சனைகள் போயிடும் பொதுவாகவே இயல்பாகவே சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது முக்கியமாக மக நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு அஜஸ்மெண்ட் அப்படினால என்னென்னு தெரியாது நான் அஜெஸ்ட்டாக தானே அப்படின்னு நினைப்பீங்க பொதுவாகவே அதை மத்தவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சிக்கங்க நமக்கு கஷ்டமான காலங்களில் ஏன் நான் பண்ணுங்க அனுசரிச்சு போங்க ஏன் இவ்வளவு தூரம் உங்களுக்கு சொல்றேன்னா நீங்கள் உங்களுக்கு எனக்கு எந்த சம்பந்தமே கிடையாது பிரச்சனையும் கிடையாது ஆனா நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் சொல்றேன் அதனால நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா கஷ்டமான சூழ்நிலையில் நமக்கு சுற்றி சப்போர்ட் வேணும் உறவுகள் வந்து நிக்கணும் நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அப்போ நீங்க மத்தவங்ககிட்ட அனுசரித்து போனா தான் உங்களுக்காக சில பேர் வருவாங்க இல்லை அப்படின்னா உங்க கஷ்டத்தை பார்த்து கை கொட்டி சிரிப்பாங்க இதெல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை அதனால் ரொம்ப ரொம்ப அனுசரித்து போய்க்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது தெய்வ வழிபாடு ஒரு இக்கட்டான சூழ்நிலை கஷ்டமான சூழ்நிலைகளை உங்கள் குலதெய்வத்தை வழிபாடுங்க இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள் என்ன தெய்வம் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த தெய்வத்தை மனமுருகி வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்கள் கட்டாயம் அது வந்து காப்பாற்றும் ஏதாவது ஒரு பிரச்சனை தலைக்கு வரது தலைப்பாயோடு போகும் அதனால் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க அப்படின்னா வீட்டில் கணவர்கிட்ட அதாவது கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் கணவர்கிட்டையும் கல்யாணம் ஆகாதவங்களாக இருந்தால் பேரண்ட்ஸ் கிட்டேயும் சொல்லிவிட்டு போங்க சொல்லாமல் போயிட்டு ஒரு விஷயத்த வீட்டில் வேண்டான்னு சொல்கிறாரு உங்கள் ஹஸ்பண்டோ அல்லது உங்களோட பேரண்ட்ஸோ ஒரு விஷயத்த வேண்டான்னு சொன்னால் அது வேண்டான் தான் அந்த இடத்துக்கு நீங்கள் போகக்கூடாது ஏங்க இப்படி சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க நேரம் காலம் சரியில்லாத டைமில் போகாமல் இருக்கிறதா நல்லது அதனால உங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயம் வந்தாலும் சரிங்க அமைதியாக இருந்துருங்க ஏன்னா நீங்கள் அதை மீறி போகும்போது நான் அதில் ஒரு ப்ரா ப்ராப்ளம் ஆகும் கரெக்டாக வரும் ஏன்னா கிரகம் அப்படி எப்படா எப்படான்னு காத்துக்கிட்டு இருக்கு இந்த கேதுவும் சனியும் காத்துக்கிட்டு இருக்கு அதனால உங்களை ஏதாவது ஒரு ரூபத்தில் பழிவாங்கிறதுக்கு வரும் அதனால நீங்க கவனமாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அலாட் ஆறுமுகங்கிற மாதிரி அலாட்டாக இருந்துக்கங்க இல்லை அப்படின்னா கட்டாயம் ஒரு பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி வரும் அந்த பிரச்சனை சந்திக்கிறதெல்லாம் ஒரு ப்ராப் ப்ராப்ளம் கிடையாது தீராத அவமானத்தை கொடுத்துரும் அதுக்காக தான் இவ்வளோ உயிர் போக நான் சொல்றேன் அந்த பிரச்சனையில அந்த அந்த அவமானத்துல இருந்து உங்களுக்கு கடந்து வரதுக்கு ரொம்ப வருஷம் ஆகி போயிருங்க அதனால் வந்து அது ஒரு கரும் புள்ளியோ ஒரு பிளாக் மார்க்காக இருக்கும் அதெல்லாம் நமக்கு தேவைங்களா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை கடந்து போய் பழகிக்கங்க ஆனால் மனசை மட்டும் தளர விடாதீங்க ஆனால் நிறைய நல்ல அமைப்புகள் இருக்குது உங்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்குது பொதுவாக சிம்மராசினாலே சாதிக்க பிறந்தவங்க தான் அதனால் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு உங்களுக்கு இஷ்டதேவ வழிபாடு பண்ணிக்கோங்க இந்த யமகண்ட நேரத்தில் வந்து கணபதி வழிபாடு பண்ணுங்கள் இந்த மாதம் வந்து நிறைய புது புது விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது பொருளாதார வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்குது காசு பணம் நல்லா இருக்குது அதே மாதிரி வந்து தாயா வழி சொத்துக்கள் வரது உண்டானது இடம் உண்டான அமைப்புகள் இருக்கு இதுல நீங்க போக்கஸ்டா இருங்க அரசியல்வாதிகளுக்கெலாம் வந்து இந்த டைம் வந்து ரொம்ப சரியில்லாத காலம் அதனால் வந்து நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் முழுமையாக கவனமாக இருக்கணும் டொண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் உங்களை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க நியூஸ் சேனல் அப்படி நீங்கள் நினச்சிக்கோங்க அப்போ தான் வந்து நீங்கள் என்ன செய்வீங்க கவனமாக இருப்பீங்க இல்லைன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் ஒரு பேசக்கூடிய ஒரு அலட்சியமான பேச்சு இந்த மாதிரி விஷயங்களில் உங்களை வந்து டீஃப்ரேம் பண்ணிடும் உங்களுக்கு கட்சி சப்போர்ட் பண்ணாது உங்களோட பொறுப்புலேருந்து தூக்கிடுவாங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அதனால் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அரசியல் வாதிகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா அவ்வளோதான் உங்களுக்கு உண்டானது நீங்கள் இவ்வளோ தூரம் எப்படி ஒரு கட்டமைப்பில் வச்சுருக்கீங்களோ அந்த கட்டமைப்பில் சரியிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க கவனமாக இருந்துட்டிங்கன்னா எல்லாத்தையும் கையால்க்கலாம் அதுக்கு உண்டான பரிகாரங்கள் அரசியல்வாதிகள் யாராவது இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க அதுக்குண்டான பரிகாரத்தை நான் கட்டாயம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் அரசாங்கத்தில் இருக்கவங்க லஞ்சலாவே நீங்களே ஈடுபடாதீங்க வந்துச்சு அப்படின்னா அமுக்கமாக வாங்கிக்கோங்க ஆனால் நீங்களாக போய் கேட்டு வாலன்ட்ரியாக போய் அது ஒரு பெரிய மற்றவங்க உங்களோட உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களுக்கு ஆளாகிறது இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க ஏன்னா நீங்கள் இது ரூல்ஸ் படி செய்யக்கூடாது உங்களுக்கு தோணும் ஆனால் அதை செஞ்சு மாட்டிட்டு பிரச்சனையை கையாளறது நீங்கள் தான் அதனால் அதை வந்து உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வேலைக்கு லீவு கொடுத்துட்டு நீங்கள் போயிடுங்க ஒரு மெடிக்கல் லீவ் எடுத்துகிட்டு போயிடுங்க இல்லை டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போங்க அந்த மாதிரி பண்ணுங்கள் நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா மாட்டிட்டு ஜெயிலுக்கு நீங்கள் தான் போவீங்க அதே மாதிரி லஞ்ச ஈடுபடாதீங்க மற்றபடி உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் குருமங்களை யோகம் இருக்கிறதுனால திடீர்னு ஒரு ப்ரமோஷன் பதவி உயர்வு இது எல்லாமே கிடச்சிரும் இப்போ படிக்கக்கூடிய குழந்தைங்க படிப்பில் கட்டாயம் கவனம் தேவை பொதுவாகவே வந்து நல்ல மதிப்பெண்கள் தான் ஒரு டைம் படித்தாலே நல்லபடியாக படிப்பு வந்துடும் அதே மாதிரி இந்த கவர்மெண்ட் சிவில் சர்வீஸ் இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் நல்ல வாய்ப்பு சூப்பரானது ஒரு நல்ல போஸ்டிங்ல போய் உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்குது மிகப்பெரிய லெவலில் வாய்ப்பு அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி பாசிட்டிவாக இருந்தாலும் சரி ரெண்டையும் ஒரே மாதிரியே பாருங்கள் உங்களோட நெகட்டிவ் ஃப்ரேம்லாம் மாறி பாசிட்டிவாக மாறுறதுக்கு உண்டான அமைப்பும் காலமும் உறுதியாக வரும் அதனால் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு சான்ஸும் ஒவ்வொரு விஷயங்களும் இது யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் மேலே வந்துடுவீங்க ஆனால் காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்ம ராசிக்கு வந்து இந்த உயிர் சொத்து பிரச்சனை அதே மாதிரி கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்வு காணக்கூடிய மாதந்தான் இந்த மாசம் ஸோ அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாக ஃபேவராக வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ஹெல்த் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துக்கோங்க வண்டி வாகனங்களில் போகும்போது பார்த்துக்கோங்க ஒரு மருத்துவ செலவு இருக்குது ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்தை மருத்துவ செலவு இருக்கிறதுனால ஹெல்த் ரீதியாக செக்அப் பண்ணிக்கோங்க உங்களுடைய உடலில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் காசு பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு அதையே ஃபோக்கஸ் பண்ணாதீங்க சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அதனால் உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது பொதுவாகவே சிம்மராசிக்கு மற்ற எல்லா விஷயங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கனாலே சூப்பராக இருக்கீங்க ஜெயிச்சிருவீங்க உங்களோட லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக தான் போகும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்